விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நீங்க என்ன மாதிரியான பிரச்சனையில இருந்தாலுமே சரி, ஒரே ஒரு இடத்துக்கு நீங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நிம்மதி, செல்வம், சுகம் எல்லாமே தானாக வருங்க. அந்த இடம் ரகசியமான உங்களுடைய ராசி ரீதியா உங்களுக்கு சிறப்பான சக்தியை அளிக்கக்கூடிய ஒரு இடம். இங்க நீங்க சென்று வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனை உங்களுக்கு திரும்ப வரவே வராது. முழு தகவலும் இந்த பதிவுல நான் சொல்ல போறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா ஒரு முக்கியமான ரகசியத்தை நீங்க தவற விட்டுடுவீங்க. இந்த பதிவு விருச்சிகராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விருச்சகத்துல பிறந்தவர்களுக்கு ஒரு மனசுல ஒரு செயல் சரியா படணும் அப்படின்னா சிறு துரும்பும் பல்கொத்த உதவும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இந்த ஒரே ஒரு வார்த்தை போதும், சிறு துரும்பும் பல் குத்த உதவும். ஏன்னா யாரையுமே துச்சமா மதிக்காம அதுவும் நமக்கு தேவைப்படும் அப்படின்னு அவங்க பக்கத்துல நீங்க வச்சிருந்தீங்கன்னா உண்மையிலேயே நீங்க ஒரு பெரிய லாபவான். நீங்க நினைச்சதை உடனே நடத்த முடியாது. ஆமா, ஆனா நீங்க நினைச்சதை நடக்கணும் அப்படின்னா சில யுத்திகளை நீங்க கையாளணும். நீங்க நினைக்கிறத உடனே நடத்த முடியாது. ஆனா அது நடக்கணும் அப்படின்னா சில விஷயத்த நீங்க கையாளணும். அந்த யுத்திகளை நீங்க கையாளும் பொழுது கண்டிப்பா நீங்க வேண்டியது நடக்கும். நம்பிக்கை இருக்கா? இனிமே கண்டிப்பா நீங்க செய்யலாமா? நிச்சயமா நீங்க செய்வீங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, விதியின் வசம் சில விஷயங்கள் நமக்கு தர்ம சங்கடங்களை உருவாக்கி இருக்கும். இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா அந்த விதி வசத்தால சில பேர்கிட்ட நெருக்கடிய சம்பாதிக்கவும், சிலருக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய ஒரு நிலையும், நமக்கு பிடிக்காத ஒரு நிலைய சம்பவத்தை நம்ம கடந்து வந்திருக்கோம். விருச்சிக ராசி அன்பர்களே, மனுஷன் பிடிச்சி வாழ்றதே பல பேருக்கு பிடிக்கல. இதுல பிடிக்காத வாழ்க்கையை கடவுள் கொடுத்துறாரு, அதை ஏத்துக்கிட்டு வாழ்றதுன்னா சும்மா வாங்க. இப்போ பொண்டாட்டி சொல்றத புருஷன் கேட்கணும், இதுதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். பொண்டாட்டி யோசிக்காம எது சொன்னாலும் கேட்டுதான் ஆகணும்னு ஒரு நிர்பந்தம் இருந்தா புருஷனுடைய நிலைமை என்னாகும்? அதே மாதிரி புருஷனுடைய பேச்சு வதி பக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. மனைவிக்கு புருஷன் மேல பக்தி வேணும்னு சொல்லுவாங்க. அதுவே வந்து புருஷனே பிரச்சனையா இருந்தா பக்தி எப்படி வரும் மனைவிக்கு? அப்ப அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்? இதே இடத்துல ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைகள்ல தான் உறவுகள் உதவணும். இக்கட்டான சூழ்நிலையில கேட்டாதான் உதவுவேன் அப்படின்னு உறவுகள் ஒதுங்கி இருந்தா அப்போ விருச்சிகராசி அன்பர்களின் நிலைமை. அப்போ இத மாதிரி சில நிலைமைகளை விருச்சிகராசி அன்பர்களுக்கு இறைவன் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இன்னும் சொல்லணும்னா துரோகம், கஷ்டம், வறுமை, செயல்பாடு இல்லாம செயல்பாடுகளை முடக்கக்கூடிய ஒரு நிலை, இதெல்லாம் பார்த்து பார்த்து சலித்து போனவர்களே விருச்சிகராசி அன்பர்கள் தான். அட போங்கப்பா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்ற மாதிரி அவ்வளோ பிரச்சனைகளை இந்த விருச்சிகராசி அன்பர்கள் சந்திச்சுட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலுமே ஒரு ஒரு பயனுமே இல்லை. ஏன்னா எனக்கு ஏற்படக்கூடிய அவப்பெயர்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னு தான் இந்த விருச்சிகராசி அன்பர்கள் ஃபீல் பண்றாங்க. இன்னும் சொல்லணும்னா விரக்தியின் உச்சத்துல இருக்கேன் அப்படின்னு கூட சொல்லலாம் அவங்க இந்த விருச்சிகராசி அன்பர்கள். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில விதியை வந்து கண்டிப்பா புரட்டி போட வைக்க முடியும். விருச்சிகத்திற்கு விதியை புரட்டி போட வைக்க முடியும். சின்னதாதான் ஒரு விஷயம் நான் சொல்ல போறேன். அந்த இடத்துக்கு நீங்க போயிட்டு வாங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுத்தும். நீங்க நினைக்கிற விஷயத்த உங்களால ஏற்படுத்தி தர முடியும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு இடம் இந்த கோவிலுக்கு நீங்க போகும் பொழுது கண்டிப்பா விருச்சிகராசி அன்பர்களே நீங்க நினைச்ச ஒரு விஷயத்த உங்களால கண்டிப்பா நடத்தி காமிக்க முடியும். அதாவது இந்த விருச்சிகராசி அன்பர்களே உங்களுக்கான ஒரு மூன்று முக்கியமான விஷயத்த நான் சொல்லணும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு முதல் நீங்க ஒரு பிளான் போடணும். எது உங்களுக்கு வேணும், எது உங்களுக்கு கிடைக்கணும், எது உங்களால செய்யணும், எந்த இடத்த அடையணும் அப்படின்ற ஒரு பிளான். அதற்கு பிறகுதான் உங்களால வழிபாட்டுக்குள்ளேயே வர முடியும். இப்போ இந்த நேரம் உங்களை என்ன பண்ணணும்னா நல்ல விஷயத்துக்கு உங்களை செயல்படுத்தும். எண்ணங்கள்ல நல்ல எண்ணங்கள் வரும். இப்போ உங்களுடைய துன்புறுத்துறதுக்காக ஒரு நபர் வராங்கன்னா, ஆஹ் நீ போ, உன்னை பத்தி அவ்வளவுதான், உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும், நீ இப்ப பேசி எனக்கு பலனே இல்லை, கிளம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணம் உங்களுக்கு வரும். ஆனா இதே முன்னாடி அவன் என்ன அப்படி பேசுறான் அப்படின்ற அவனை அழிக்கணும் அப்படின்ற எண்ணம் வரும். ஆனா இப்போ சரி போ அப்படின்ற மாதிரிதான் வரும். ஏன்னா ஒரு பெரிய விஷயம், எதிரிய பெரிய ஆளாக நீங்க நினைக்காதீங்க விருச்சிகராசி அன்பர்களே. அதே நேரத்துல எதிரிய ஒரு சாதாரண ஆளா நீங்க எடை போடவே கூடாது. ஏன்னா ரெண்டுமே புரியல அப்படின்னா என்ன, அது பெரிய ஆளானா அந்த எதிரியின் கத்தி உங்களை குத்திடும்னு நினைக்காதீங்க, குத்தாது. அவன் கிட்ட இருந்து கத்தி வருது, அவன் ஃபோர்ஸா தூக்கி போடுறான், அதை உங்க கையில நீங்க பிடிக்கிற பாருங்க, அப்போ கத்தி வந்து உங்களுக்கு பூமாலையா மாறிடும். அதுவே இவன் எங்க நம்மளை குத்திட போறான் அப்படின்னு சாதாரணமா நினைக்காதீங்க. அவன் வாழ்க்கையில சின்னதா ஒண்ணு செஞ்சு அதை பெருசாக்கி விட்டுடுவான். சோ இந்த விருச்சிகராசி அன்பர்களே, உங்களுடைய காலத்துல நீங்க செய்ய வேண்டியது மூன்று விஷயங்கள். உங்களுக்கு தேவையான மூன்று விஷயங்கள்ல முதல்ல பிளஸ்ஸிங்ஸ். விருச்சிகராசி அன்பர்களே, எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் நிறைய நிறைய வாங்குங்க. அப்பா, அம்மா, தாத்தா, குருமார்கள், சான்றோர்கள், மடாதிபதிகள், நிறைய துறவர்கள், யார்கிட்டயா இருந்தாலும் அனைவர்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அதுல ஒரே ஒரு குரு, அந்த குரு பேச்சை கேட்டு நீங்க நடங்க. கண்டிப்பா அது ராகவேந்திரரா இருக்கட்டும், ரமண மகரிஷியா இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும். ஆனா அன்னைக்கு இருக்கிறவங்க இன்னைக்கு இருக்கிறவங்க யாராவது ஒரு ஆள் உங்களுக்கு குருவா இருக்காங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம்னா என்ன, நான் வந்து பெரிய ஆள், நான் ராஜா அப்படின்ற அளவுக்கு நான் வாழணும் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. ஆனா யாரு கால்ல நீங்க விழுறீங்க அப்படின்றது முக்கியம் இல்லை. யார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறீங்களோ அவங்க பண்ண மந்திர பலன், அவங்க பண்ண பூஜை பலன், அவங்களுடைய தன்மை உங்களுக்கு வந்து சேருங்க. இன்னைக்கு அதுதானே நமக்கு தேவை. விருச்சிகராசி அன்பர்களே, அவங்களுடைய கிஃப்ட், அவங்களுடைய லக்கு உங்களுக்கு கிடைச்சிரும். அப்போதான் நீங்க ராஜா. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஆஹ் ஒரு அரசியல்ல ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க திரும்ப வெளியே வரமாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அவங்க கிட்ட நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த நபர் அவரால் நிறைய வந்து பிரச்சனைகள் வந்துகிட்டே இருந்திருக்கும். ஏன்னா அடிக்கடி அவருக்கு பயந்துகிட்டே வேற இடத்துக்கு போற மாதிரி இருக்கும். அவ்வளோ வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவருக்கு அவ்வளோ நிம்மதி இருக்கும். காரணம் நம்ம சொல்றதை அவங்க கேட்டாங்க. என்ன அப்படின்னா எதிரியை நீங்க உருவாக்க கூடாது. ஏன்னா நீங்க இன்னைக்கு எதிரியை உருவாக்கி அழிச்சிடலாம், ஆனா அழிச்சிட்டீங்கன்னு நினைக்கலாம். ஆனா அவங்க உங்களுக்கு பின்னாடி பெரிய குழி இருக்கும், அதுல நீங்க தடுமாற நேரத்துல உங்களை தள்ளி விட்டுருவாங்க. இதுதான் வந்து உங்களுக்கும் நான் சொல்ல வரேன். இப்போ தேவை என்னன்னா குருமாரின் ஆசீர்வாதம் அதிகமா இருக்கும் பொழுது நமக்கு நிறைய கெட்ட நேரம் வரும்பொழுது நல்லதா நம்மளை கையை பிடிச்சி இழுத்து நம்மளை ஜஸ்ட் மினிட்ல நம்மளை காப்பாத்திடுவாங்க. இது விருச்சிகராசி அன்பர்களுக்கு அவசியமான ஒரு விஷயம். அடுத்த விஷயம், விருச்சிகராசி அன்பர்களே சிவ மந்திரம் நீங்க அதிகமா சொல்லணும், திருநீர் இட்டுக்கணும். இதெல்லாம் நீங்க பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு அதாவது ஜோதிலிங்கம் வாய்ப்பு கிடைச்சா ஜோதிலிங்கம் தரிசனம் பண்ணலாம். ஜோதிர்லிங்கம் வாய்ப்பு கிடைச்சா நீங்க பண்ணுங்க. திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி அந்த ஊர்ல அந்த சுவாமி வழிபாடு விருச்சிகராசி என்பவர்களுக்கு ரொம்ப சிறப்பு. திருக்கடையூர்ல அமுதகடேஸ்வரர் வழிபாடு அவசியமா நீங்க சொல்ல செய்யணும். நான் முன்னாடியே சொன்ன இந்த இடம்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம். அதே மாதிரி திருவண்ணாமலையில அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு, ஜோதிர்லிங்கம் வழிபாடம், இந்த சிவாலய வழிபாடம் இதெல்லாம் வந்து அவசியம் விருச்சிகராசி அன்பர்கள் செய்யணும். அதுலயும் அண்ணாமலையேஸ்வரரை உங்களுடைய ஜென்மை நட்சத்திரம் கேட்டையா இருக்கட்டும், அனுசமா இருக்கட்டும், விசாகம் மூன்று நான்கு பாதமா இருக்கட்டும், இந்த இந்த காலகட்டத்துல நீங்க திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு அங்க அருணாச்சலேஸ்வரரை நீங்க வழிபாடு பண்ணலாம். முடிஞ்சா ஒரு இரவு நீங்க தங்கலாம், தப்பே கிடையாது. என்ன பலன் கிடைக்கும், நான் போறதால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, அண்ணாமலையாரை நீங்க நினைச்சா முக்தி, நீங்க தங்குனாலே உங்களுக்கு முக்தி தான். அரசியலா இருக்கட்டும், ஆன்மீகவாதியா இருக்கட்டும், நீங்க யாரா வேணா இருங்க, எப்பேற்பட்ட சூட்சமவாதியா கூட இருங்க, ஆனா நீங்க உங்களுடைய நட்சத்திரம் கேட்டை, விசாகம், அனுஷம் இந்த திருவண்ணாமலையில போயிட்டு நீங்க ஒரே ஒரு இரவு தங்குங்க, கிரிவலம் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணுங்க. நிச்சயமா சொல்றேன், உங்களுடைய எண்ணம் பலிக்க ஆரம்பிக்கும். விருச்சிகராசி அன்பர்களே, அமிர்தகடேஸ்வரர் நீங்க வந்து திருக்கடையூர்ல பண்ணலாம். போயிட்டு பாருங்க, ஒரே ஒரு முறை போங்க. அமுதம் நிறைந்த நாளா உங்களுக்கு ஆரம்பம் இருக்கும், அமுதம் நிறைந்த வாழ்க்கையா உங்களுக்கு மாறும். ஏன்னா விருச்சிகராசி அன்பர்களுக்கு நாயன்மார்கள், ஆழ்வார்கள் இவங்க எல்லாமே வந்து அருள்பாலிக்கிறாங்க. எந்த ஒரு சிவத்தொண்டனை பார்த்தாலும் நீங்க ஒரு நமஸ்காரம் பண்ணுங்க. எந்த ஒரு சிவஞானத்தை எங்க திருமுறை ஒலிச்சாலுமே சரி, இந்த தேவாரம் எங்க ஒலிச்சாலுமே சரி, விருச்சிகராசி அன்பர்களே அங்க திருவாசகம் எந்த இடத்துல ஒழிச்சாலுமே சரி, அங்கெல்லாம் நீங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு மாற்றம் நிகழும். ரொம்ப எளிமையான உள்ளம் கொண்டவர்கள், எளிமையான மனிதரா வாழ ஆரம்பிங்க. எதுவுமே அதிக ஆசைப்பட வேணாம், எல்லாமே உங்களை தேடி தானாக வரும். எதுவுமே வேணாம்னு நினைங்க, உங்ககிட்ட எல்லாமே வருங்க. விருச்சிகராசி அன்பர்களே, இன்னிலிருந்து நீங்க செய்யுங்க, நிச்சயமா நீங்க செய்யுங்க. உ- உண்ணாமலை, அதாவது உடனுறை அண்ணாமலை ஈஸ்வரர் அனுகிரகம் உங்களுக்கு முழுமையா கிடைக்குங்க. கண்டிப்பா உங்களுக்கு கெடுதல் கிடையவே கிடையாது. பொன் பொருள் மழை பழையும், நீங்க எதிர்பார்த்த ஒரு தொழில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரே ஒரு பரிகாரம், இந்த ஸ்தலங்கள்ல உங்களுடைய பாதம் மிதிப்பட வேண்டும். உங்களுடைய பாதத்தை கொண்டு போய் அந்த ஸ்தலத்துல வைங்க. நிச்சயமா ஸ்தலம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை பெரிய ஆளாக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஆலயங்கள் தொழுவது உங்களுடைய வாழ்க்கையில சகலத்தையும் உங்களுக்கு உணர்த்துங்க. நீங்க வந்து கலியுக ஞானிகள் அப்படின்னு தான் சொல்லணும். விருச்சிகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கலியுகத்துல இருக்கக்கூடிய ஞானிகள், இன்ப துன்பங்கள் சரியாக ஆராய்ச்சி பண்ணக்கூடியவங்களா நீங்க இருக்கீங்க. விருச்சிகராசி அன்பர்களே, இப்படிப்பட்ட உங்களுக்கு கடவுள் வந்து இன்னமும் துணை இருக்காரு. வயதாக ஆக விருச்சிகராசி அன்பர்களுக்கு பக்தி அதிகமாகும். அதுல ஊன்றி அதுல நல்லது செய்யக்கூடியவங்களா நீங்க வருவீங்க. கெட்ட நிலையில இருந்தா கூட நல்லவங்களா. வால்மீகி வந்து ராமாயணத்தை எழுதினாரு, ஆமா தானங்க. ஆனா அடுத்தது யாரு வால்மீகி, முன்னாடி யாரு வால்மீகி, இதுதான் வந்து விருச்சகம். சோ இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்றென்றும் உயர்வு உண்டு, தாழ்வு கிடையாது. கண்டிப்பா நல்லது இருக்கு. இந்த ஆலயத்தை தரிசனம் பண்ணுங்க, ஒரு குருவை தேர்ந்தெடுங்க. குருவால உங்க வாழ்க்கை மாறும். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். உங்க இடத்துக்கு, உங்க வீட்டுக்கு உங்களுக்கு ஒரு குரு, காசு பணம் போனா பரவாயில்ல, குரு வந்து காசு கேட்கிற குருவா இருக்க மாட்டாரு. ஆனா அவர் வீட்டுக்கு வந்து போக நீங்க செலவு பண்ணணும். அவரு காசு போட்டு வீட்டுக்கு வந்துட்டு போக மாட்டாரு இல்லைங்களா? அவருடைய பாதம் உங்க வீட்டுல படணும், உங்களுடைய அலுவலகத்துல படணும். குருவுக்கு பாத பூஜை பண்ணுங்க. குருவுக்கு பாத பூஜை பண்ணும் பொழுது நிச்சயமா உங்க வாழ்க்கையில உங்களால சிறப்பா இருக்க முடியுங்க. இவ்வளோ நேரம் நீங்க அந்த பதிவை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு முழுமையா இருக்கிறதால மட்டும்தான் நான் சொல்லுவேன். அமாவாசை இவ்வளோ நாளா நான் இப்போ இவ்வளோ கோவில் சொல்லியிருக்கேன், இல்ல என்னால போக முடியாது, என்னை இட்டுன்னு போக மாட்டாங்க, வயசாயிடுச்சு, டிராவல் பண்ண முடியாது அப்படின்னாலும் பரவாயில்ல, குலதெய்வ வழிபாடு மாதத்தில் அமாவாசை அமாவாசை என்று விருச்சிகராசி அன்பர்களே மாதம் மாதம் அமாவாசை வரும். குலதெய்வ வழிபாடு பக்கத்துலேயே குலதெய்வ கோவில் இருந்தா அமாவாசை அன்று குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லை என்னால முடியாது, போக முடியாது அப்படின்னும் பொழுது வீட்டிலேயே குலதெய்வ கலசம் வச்சுக்கோங்க, ஒரு சொம்பு வச்சுக்கோங்க, அதுல மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க, அது மேல நீங்க வேப்பிலை சொருகி வச்சாலுமே சரி, அதை நீங்க குலதெய்வமா பாவிச்சு ஒரு மண் அகல் விளக்கு ஏத்தி நீங்க வீட்டிலேயே வழிபாடு பண்ணுங்க. இப்படி பண்ணும்பொழுது சகல சௌபாக்கியங்களும் உங்களை தானாக தேடி வரும். நீங்க வேண்டி விரும்பிய விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொன்னா உங்க கைக்கு வரதை உங்களால கண்கூடா பார்க்க முடியுங்க. விருச்சிகராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க இழந்ததை எல்லாம் உங்களால மீண்டும் மீட்க முடியும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமா தான் இது இருக்கு. இதை நீங்க உங்க வாழ்க்கையில பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அந்த புண்ணியம் கண்டிப்பா உங்களை வந்து சேருங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.